சிவாய போத் தருள் அனைவருக்கும் வணக்கம்ங்க காலை வணக்கம் அதாவது இன்னைக்கு ராசி சந்திரன் எனக்கு கடகளுக்குன்னா பாதகத்துலதான் போயிட்டு இருக்காரு அதனால பாதகாதியத்தை பத்தியே பேசலாம் பாதகத்தை எடுத்துட்டாங்க மேசலக்கணத்துக்கு வந்து பாதகம் எதுன்னு பார்த்தோம்னா சரா சர லக்கணத்துக்கு பதினொன்னாம் இடம் பாதகம் சிற லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகம் அண்டு யோகம் உபயத்துக்கு ஏழு பதினொன்று பாதகம் அண்டு மாரகங்கிறது மாரி ஒரு விதி சரி இப்ப மேசலக்கணத்துக்கு பதினொன்னாம் இடம் பாதகம் அப்படிங்கறத மட்டும்தான் நம்ம எடுத்துட்டு போறோம் மேசலக்கணத்துக்கு பதினொன்னாம் இடத்த பத்தாம் இடத்த பத்துக்கு பா பாதகத்தை பாக்குறதுல ஒருத்தவங்க தொழில் வந்து எங்களுக்கு சரியா விருப்திப்படல அப்படிங்கும்போது பத்தாம் இடத்துக்கு பாதகாதிபதி யார் மேச லக்கணத்துக்கு அப்போ பத்தாம் இடத்துக்கு இது தன்னுடைய லக்கணமாகவும் பத்துக்கு விது விருச்சகம் விருச்சகத்துக்கு பாதகம் இல்லைங்களா அப்போ விருச்சகத்துக்கு பாதகம் போது செவ்வாய் வந்து இங்கே உச்சம் பெறுறாரு அப்போ செவ்வாய் உச்சம் பெறும்போது யார் பாதகம் செய்வாங்க இப்போ லக்கணாதிபதியை போய் பத்தில் போய் உட்காந்துட்டாரு இல்லைங்களா அப்போ லக்னாதிபதி போய் தொழிலில் போய் கெட்டுக்குவாரா அப்படி கிடையாது இப்போ இப்போ இருக்கிற இறான் வந்து பெண் ராசி பத்தாம் இடம் பெண் ராசி பாதக அதிபதி பெண் ராசி பத்தாம் இடத்துக்கு பாதகம் பிரிச்சகம் அப்போ பெண் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு தொழில் செய்யும் போது பெண்ணால் பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் அதே வந்து ஒரு பெ பெண்களுக்கு அந்த தொழில் முன்னேற்றம் வரல மேசலக்கணத்துக்காரவங்களுக்குன்னா அந்த இதை எடுத்துக்கலாம் அதே வந்து ஸ்திர லக்கணத்துக்கு ரிசபத்துக்கு எடுத்துங்க பத்தாம் இடம் கும்பம் கும்பத்துக்கு வந்து பா பாதகம் அப்போ பத்தாம் இடத்துக்கு பாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலால இது விரிச்சகம் வந்துடுவேன் பத்தாம் இடத்துக்கு ரிஷபத்துக்கு பத்தாம் இடம் கும்பம் கும்பத்துக்கு பத்தாம் இதுக்கு பாதகம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்திரம் அப்போ சரராசி துலால இது வந்து பாதகம் அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுலேயே உச்சம் பெறுவார் கும்பத்துக்கு ரெண்டுலேயே சுக்கரன் உச்சம் பெறுவார் அப்போ சு சுக்கரன் ரெண்டுலயே உச்சம் பெறும்போது இங்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா யாரு ஆ பெண் பெண்ணு பாதகங்கிறது வந்து பத்தாம் இடத்துக்கு பாதகம்ங்கிறது ஆணை ஆண் அப்போ ஆண் வந்து வந்து பார்த்தீங்கன்னா தான் அங்கே வந்து டிஸ்டர்ப் அதாவது வேலை செய்கிற ஒரு பெண்ணாக இருந்தால் வேலை செய்யும் போது ஒரு ஆணால் ஒரு பாதிப்போ ஒரு தொழில் செய்கிற இடத்துல வந்து கடன் உடனே வாங்குறது ஒரு வேலை செய்யும் போது ஒரு பாதிப்புகள் ஏற்படுத்துறது இதெல்லாம் வந்து அங்கே கொடுக்குங்க மிதனத்துக்கு பாதகம் பத்தாம் இடத்துக்கு பாதகம் மிதனத்துக்கு பத்தாம் இடத்துக்கு பாதகம் நாலு அதாவது லக்கணத்துக்கு நாலு மீனத்துக்கு பத்தாம் இடம் மிதனத்துக்கு நான் பத்தாம் இடம் மீனம் மீனத்துக்கு பாதகம் புதன் அப்ப லக்னாதிபதியும் அங்கே போய் நீசம் பெறாரு அப்ப எது போய் நீசம் ஆகுது லக்னாதிபதியும் நீசமாவுது தொழில் பாதகாதிபதியும் போய் நீசம் ஆகுது அப்ப இதில் நீசம் அப்படின்னு நம்ம எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் வந்து அந்த இடத்துல சிறப்பு இல்லை இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து உங்களுக்கு அஞ்சுக்குரியவர் போய் உச்சம் பெறுவார் மிதனத்துக்கு அஞ்சுக்குரியவர் உச்சம் பெற்று ஒரு தொழில் வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பா கொண்டு வந்து விடும் ஆனா வந்து பார்த்தீங்கன்னா இது எது வருது ஆணும் பா நீசம் பெறாரு பெண்ணும் போய் நீசம் பெறுறாரு அப்போ ஒரு தொழில் செய்கிற இடத்துல வந்து அங்கே ரெண்டு பேர்த்தாலையும் ஒரு டிஸ்டர்ப்ஸை ஏற்படுத்தும் அதே வந்து பார்த்திங்கன்னா கடகத்துக்கு பத்தாம் இடம் மேசம் மேசத்துக்கு பாதகம் கும்பம் கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் சனி இப்போ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோடைய அமைப்பில் இருந்து இருக்குதுன்னா பார்வையாக இருந்துச்சுன்னா மேசம் சனி செவ்வாய் பார்வைகள் இருந்துச்சுன்னா தொழில் பாதிப்புகள் ஏற்படுத்துறது கண்டிப்பாக இருக்குங்க எதனால் யாரால் பாதிப்பு ஏற்படுத்தும் ஆண் ஆண் அதாவது மேசத்துக்கு ஆணை நபரே வந்து பார்த்திங்கன்னா பாதகம் தெரிஞ்சுக்கணும் பெண் பாதிப்பு ஏற்படுத்தாது ஏன்னா செவ்வாய் வந்து சனி வந்து ஆண் வீட்டிலே உச்சம் பெற்றாரு இல்லைங்களா அப்ப தொழில் சாணத்தை பார்வையா பாக்கற போது வந்து ஏற்படுத்துங்க கடகலக்கணத்துக்கு எப்ப அது சனி செவ்வாய் செயற்கையோ அல்லது ஒண்ணுக்கு ஒண்ணு பார்வையோ கோச்சாரத்துல பார்வையோ திசா புத்தி நடந்துகளா அந்த நேரத்துல நடப்புங்க அதே வந்து சிம்பத்துக்கு வந்து எடுத்துக்கிட்டோம்னா தொழில் சாணம் வந்து உங்களுக்கு ரிஷபம் ரிஷபத்துக்கு பாதகம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதுக்கும் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருந்தோம்னா தொழிலுக்கு ஆக எதுக்கு வந்து நமக்கு வின் பண்ண முடியல ஏதனால திசா புத்தி அந்த திசா புத்தி காலங்களில் வந்து நடக்க முடியல அப்படின்னா அப்ப இதுக்கு சிம்மலக்கிறதுக்கு தொழில் ஸ்தானம் வந்து பா பாதகம் சனி சுக்கரன் அப்ப சனி சுக்கரன் திசா புத்திகள் நடக்கும்போது அப்ப வந்து உங்களுக்கு அந்த பாதகத்தை தொழில் சம்பந்தமான பாதங்களை ஏற்படுத்தும் அப்போ வந்து பாதகத்துக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண ஆணோடைய அமைப்பு ஆணுக்கு அங்கே பெண் தொழில் ஸ்தானத்துக்கு ஒரு ஆண்குண்டான உறவு கிரக அமைப்பில் வந்து ஏற்படுத்தும் அதாவது ஆண் பெண் இதில் வந்து யாரால் மூலியமாக பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆணா பெண்ணான்னு அந்த அமைப்பில் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தொழில் யார் மூலியமாக நஷ்ட ஏற்படுத்துறது பிரச்சனை ஏற்படுத்துதுங்கிறது தெரியுங்க இலக்கணத்துக்கு அதே பாத இதை பத்தாம் இடத்துக்கு பாதகம் அப்படின்னா குருவே வருவார் அப்போ குரு திசாலேயே புதன் புத்தியிலே நடக்கும்போது அந்த தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுத்தும் அதே துலா லக்கனத்துக்கு பத்தாம் இடத்துக்கு எடுத்து கணக்கு வச்சிங்கன்னா கடகம் கடகத்துக்கு சுக்க பாதகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கரன் வருவார் சந்திரன் சுக்கரன் சேர்க்கை இருக்கும்போதோ அல்லது சந்திரன் திசா புத்திகள் நடக்கும்போது சந்திரன் சுக்கரன் திசா புத்திகள் திசா நடக்கும்போது அந்த தொழில் சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அதை அந்த நேரத்தில் தான் வந்து போன வேலை வந்து சரியில்லாமல் போகும் தடை ஏற்படுத்தும் இதெல்லாமே ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் எது பாதகமோ அந்த பாதக திசா புத்திகளில் வேலை தடங்கள் ஏற்படும் இடமாற்றங்கள் ஏற்படுத்தும் இல்லை யாரால ஒரு பிரச்சனைகள் ஏற்படுத்தி வருமானத்துல வந்து தடை அதே வந்து விருச்சகத்துக்கு வைங்க விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில்ஸ்தான சிம்மம் சிம்மம் வந்து பார்த்தீங்கன்னா பாதகம்னு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயே அமைப்பு வரும் அப்போ செவ்வாயோடைய அமைப்புக்கு செவ்வாய் சுய புத்தியிலயோ சுயாதலையோ நடக்கும்போது ஒரு தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுத்தும் அது தனுசுக்கு எடுத்துங்க தனுசுக்கு வந்து அதே குரு புதன் தான் குரு திசால புதன் புத்தியில் நடக்கும்போது உங்களுக்கு தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுத்தும் அதே மகரத்துக்கு எடுத்தாலும் அதே பத்துக்குரிய பாதகம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதுக்கும் எடுத்துக்குமா அதே குடும்பத்துக்கு எடுத்துக்கலாம் நாலாம் இடத்துக்கு எடுத்துக்கலாம் வீடு வாசல் கட்டும்போதோ அதே மூணாம் இடத்துக்கும் எடுத்துக்கலாம் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு இதுக்கும் திசாபத்திகளுக்கும் ஒவ்வொரு பாதகத்துக்கு உண்டான அமைப்புகள் எடுத்தால் யார் மூலியமாக நமக்கு பாதகம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாங்க சரிங்களா அதே வந்து மீனத்துக்கும் நீங்கள் எடுத்துங்க அப்படி எடுத்துக்கும் போது ஒவ்வொரு மீன ராசிக்காரங்க மீன லக்னத்துக்காரங்களுக்கும் தனியாக தெரியும் சரிங்க இப்போ ராகுது ராகுடைய அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுல லக்னத்தில் ராகுது இருந்தால் ராகே தோஷம் ஆனால் உண்மையை பார்த்தோம்னா சுவாதி சதயம் திருவாதிரை எடுத்தாலும் சந்திரன் எடுத்தாலும் அவங்களுக்கு ராக தோஷம் உண்டு அவங்களுக்கு ராக தோஷம் உள்ள அமைப்பே போனா பார்க்கலாம் ஆனால் பார்க்கலாம் அதே அஸ்வினி மகம் மூலத்தையும் எடுத்து ராசி அமைப்பு இருந்தாலும் பார்க்கலாம் லக்னாதிபதி போய் ரா ராகுவோட சேர்ந்தாலும் இல்லை ராகு புள்ளி சாரம் வாங்கினாலும் ராக தோஷம் உண்டு அதே வந்து கேதுவும் அதே போல் லக்னாதிபதி எடுத்திருக்கா ரெண்டாம் இடத்தே சாரத்தில் போகுதா அப்படின்றால் ராக தோஷம் உண்டு இப்போ அவங்களுக்கு அதேமாரி த ராக தோஷத்தை பார்த்த பெண்களை வந்து முடிக்கலாங்க சந்திரன் உள்ளார போறாரு அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாதகம் வேலை செய்யாது இல்ல இல்லை இல்ல சந்திரனுக்கு பாதகம் வேலை செய்யிருக்கு அசை போடுறதுனால அது போல நம்ம எடுத்துக்கலாங்க இதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்ததிபதியோடைய அதாவது திருமணம் எப்பொழுது நடக்கும்போது எந்த சா வந்து அமைப்பு வந்து உங்களுக்கு பெண்ணாக ஆணாக அமையும் வரக்கூடிய பெண்ணு அதுக்குன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபலக்கணத்துக்கு உண்டான இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்ததிபதி செவ்வாய் செவ்வாய் எந்த சாரம் வாங்கியிருக்குதோ அந்த சாரநாதன் எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறாங்களோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருத்தமுள்ள ஒரு அமைப்பாக வருங்க இப்போ ரிசபலக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம் விருச்சகம் வந்து உங்களுக்கு ரோஹினியில வந்து நிற்கிது லக்னத்திலே வந்து நிற்கிதுன்னா ராசி திரு மகர ராசி உங்களுக்கு இதே போல அமைப்பில் வந்து இருக்கும் ஆனால் நட்சத்திரங்கள் மாதிரி இருக்கும் ஆனால் ராசிநாதன் அவரே தான் வருவார் நீங்கள் உங்களுடைய இதுலேயே நீங்கள் பார்த்துக்கலாம் ஏழாம் இடத்தை சாரநாதன் எது வாங்கி வாங்கியிருக்காரோ அதே கலத்தரமாக அமையும் எந்த ராசி ராசிக்கடையோ அத ராசி அமையுங்க அப்போ அமையும் போது அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் இருப்பதில்லை லக்ன ஏழாம் இடத்தேபதி வந்து ஏழுக்குரியவருடைய சாரம் லக்ன புள்ளியாக வாங்கிட்டால் கணவன் மனைவிகளால் ஒரு அந்நியம் அதிகமாக இருக்கும் லக்னாதிபதி ஏழாம் இடத்தை சாரம் வாங்கினால் இல்ல ஏழாம் இடத்தேபதி நட்சத்திர சாரத்தோட சாரநாதன் போனாலும் அந்த அமைப்புல லக்னாதிபதி சேர்ந்திருக்க இருந்தாலும் நல்ல அமைப்பாக தான் இருக்கும் அவங்களுடைய வாழ்க்கை இல்ல திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் சரிங்களா நன்றிங்க நன்றிங்க மதிப்பு செய்யும் விதமாக சகோதரி அவர்கள்